அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே யூதர்கள் ஐந்து கேள்விகளை கேட்டார்கள். இந்த ஐந்து கேள்விக்கு நீங்கள் பதில் கூறினால் உங்களை நபி என்றும் உங்களை நாங்கள் பின்பற்றுகிறோம் என்றும் அவர்கள் கூறி ஐந்து கேள்விகளை கேட்டார்கள். அந்த ஐந்து கேள்விகளை நாமும் அறிந்து கொள்ளுவோம். அல்லாஹ்வுடைய தூதர் அதற்கு பதில் தந்திருக்கின்றார்கள். அகமது என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே இரண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி மூன்றாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி தோழர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சில யூதர்கள் வந்தார்கள். அப்போது அபுல் காசிமே, அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அபுல் காசிம் என்று பெயர் உண்டு. அப்போது அவர்கள் ஐந்து விஷயங்களை பற்றி எங்களுக்கு நீங்கள் அறிவியுங்கள், அவற்றை நீங்கள் எங்களுக்கு அறிவித்தால் நீங்கள் நபிதாம் என்பதை நாங்கள் அறிந்து உங்களை பின்பற்றுகிறோம் என்று கூறினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேளுங்கள் என்றார்கள். உடனே அந்த யூதர்கள், ஒரு நபிக்கு அடையாளம் என்ன என்பதை எங்களுக்கு நீங்கள் தெரிவியுங்கள் என்று கூறினார்கள். அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நபிமார்கள் தூங்கினாலும் அவர்களுடைய கண்கள் தூங்குமே தவிர அவர்களுடைய உள்ளம் விழித்து கொண்டுதான் இருக்கும் என்று பதில் தந்தார்கள். அடுத்த கேள்வியாக யூதர்கள் கேட்டார்கள், ஒரு பெண் ஆண் குழந்தை பெண் குழந்தை என்று எப்படி கருத்தரிக்கிறாள் என்பதை நீங்கள் அறிவியுங்கள் என்று கேட்டபோது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கணவன் மனைவி இருவரில் நீரும் சந்திக்கும் ஆணின் நீர், அதாவது கணவனின் நீர் மனைவியின் நீரை மிகைத்தால் ஆண் குழந்தை பிறக்கும். பெண்ணினுடைய அதாவது மனைவியின் நீர் ஆணின் அதாவது கணவனின் நீரை மிகைத்து விட்டால் பெண் குழந்தை பிறக்கும் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மூன்றாவது கேள்வியாக யூதர்கள் கேட்டார்கள், யாக்கூப் தமக்கு தாமே எதை தடை செய்து கொண்டார் என்பதை நீங்கள் அறிவியுங்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமக்கு தாமே எதை தடை செய்தார்கள் என்பதை நீங்கள் எங்களுக்கு அறிவியுங்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கீழ்வாத நோயால் அவதிப்பட்டார்கள். ஆகவே நோய் குணமானால் தமக்கு விருப்பமான உணவையும் பானத்தையும் கைவிடுவதாக அவர்கள் சபதம் செய்தார்கள். ஒட்டகத்தின் பாலே அவருக்கு ஏற்ற உணவாக இருந்தது. எனவே அதன் இறைச்சியையும் பாலையும் தமக்கு தடை செய்து கொண்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாவது கேள்விக்கும் பதில் சொன்னார்கள். அப்போது நீங்கள் சொல்வது உண்மைதான் என்றார்கள் அந்த யூதர்கள். நான்காவது கேள்வி, இடி, மழை வருவதற்கு முன்பாக இடி வரும். இந்த இடி என்றால் என்ன என்பதை தெரிவியுங்கள் என்று கேட்டபோது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வலிமையும் மாண்பும் மிக்க அல்லாஹ்வின் வானவர்களில் ஒருவர் மேகத்தின் மீது அதிகாரம் வழங்க பெற்றிருக்கிறார். அவருடைய கைகளில் நெருப்பு கைக்குட்டை ஒன்று இருக்கும். அதன் மூலம் மேகத்தை விரட்டுவார். அல்லாஹ் உத்தரவிட்ட இடங்களுக்கு எல்லாம் அதை கொண்டு செல்வார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் தந்தார்கள். மீண்டும் அவர்கள் அந்த நேரத்தில் தாம் கேட்கிற சப்தம் என்ன என்று கேட்டனர். அது அந்த மேகத்தின் சப்தம்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் தந்தார்கள். அப்போது அந்த யூதர்கள், நீங்கள் சொல்வது உண்மைதான் என்று கூறினார்கள். பின்னர் ஐந்தாவது கேள்வியாக, இன்னும் ஒரு கேள்வி மட்டுமே எஞ்சி இருக்கிறது. அதற்கு நீங்கள் அளிக்கும் பதிலை பொறுத்தே உங்களை நாங்கள் பின்பற்றுவோம், உங்களை நாங்கள் நபி என்று ஏற்றுக்கொள்ளுவோம் என்று சொல்லிவிட்டு ஐந்தாவது கேள்வியை கேட்டார்கள். ஒவ்வொரு நபிக்கும் வானவர் ஒருவர் இருப்பார். அவர் அந்த நபியிடம் செய்தியை கொண்டு வருவார். அந்த வகையில் உம்முடைய தோழர் யார், உமக்கு அனுப்பப்பட்ட வானவர் யார் என்பதை தெரிவியுங்கள் என்று கேட்டபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்று பதில் தந்தார்கள். அதற்கு யூதர்கள் சொன்னார்கள், ஜிப்ரீலா, அவர் போரையும் தண்டனையையும் சண்டையையும் கொண்டு வரக்கூடியவராயிற்றே, அவர் எங்களின் விரோதியாயிற்றே, இறையருளையும் மழையையும் பயிர்களையும் கொண்டு வருகின்ற மீகாயிலை மட்டும் நீங்கள் சொல்லியிருந்தால் நிச்சயமாக உங்களை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருப்போமே என்று கூறினார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு வசனத்தை இறக்கினான். அதுதான் இரண்டாவது அத்தியாயம் தொண்ணூத்தி எட்டாவது வசனம். எவன் அல்லாவுக்கும் அவனுடைய வானவர்களுக்கும் அவனுடைய தூதர்களுக்கும் ஜிப்ரீலுக்கும் மிக்காயிலுக்கும் பகைவனாக இருக்கின்றானோ, நிச்சயமாக அத்தைய நிராகரிப்பவர்களுக்கு அல்லாவும் பகைவனாவான் என்று இந்த வசனத்தை இறக்கினான். ஆக மிகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மழையை இடியை கொண்டு வரக்கூடியவர்கள். அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குர்ஆனை வஹியை கொண்டு வந்தவர்கள்.